செல்லம்பட்டி கிராமத்தில் பிஜேபி பரப்புரையில் பாமக பொறுப்பாளருக்கு மண்டை உடைப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த செல்லம்பட்டி கிராமத்தில் நேற்று இரவு கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் நரசிம்மன் பரப்புரையில் ஈடுபட்டிருந்தார். பரப்புரைக்காக செல்லம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பாமக ஒன்றிய துணை செயலாளர் ரங்கன், வயது ஐம்பத்தைந்து என்பவரிடம் கொடி கட்டுவதற்கும் மற்ற செலவினங்களுக்காக பாஜகவினர் பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பரப்புரையின் போது அங்கு வந்த செல்லம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஜெகநாதன், வயது முப்பத்தைந்து என் பவர்தான் ஒரு பாஜக நிர்வாகி எனவும் எனக்கு ஏன் தகவல் அளிக்கவில்லை எனவும் பரப்புரைக்காக கொடுக்கப்பட்ட பணத்தில் எனக்கு ஏன் பணம் தரவில்லை என ரங்கனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு அவரை கீழே தள்ளி மண்டையை உடைத்தார். பின்னர் பரப்புரையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேட்பாளரை உள்ளே வரவிடாமல் தடுத்ததோடு பாஜகவினரை கடுமையாக சாடினார். சுமார் அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு உறவினர்கள் அவரை சமாதானப்படுத்தி அழைத்து சென்றனர். பாதிக்கப்பட்ட ரங்கன் போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இராணுவத்தில் பணிபுரிந்த வந்த ஜெகநாதன் விடுமுறையில் வந்து மதுபோதைக்கு அடிமையாகி கடந்த ஓராண்டாக பணிக்கு செல்லாமல் இருந்து வருகிறார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பரப்புரையில் ஆங்காங்கே பாஜகவிற்கும் பாமகவிற்கும் தொடர்ந்து பிரச்சினை ஏற்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
பொன்னான வாக்குகளை தவறாமல் சிந்தாமல் தாமரை சின்னத்திலே அள்ளி கொடுத்து வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தாமரை சின்னம் வெற்றியின் சின்னம், ஏழையின் சின்னம், பங்காளியின் சின்னம், பாட்டாளியின் சின்னம் தாமரை சின்னம் என்பதை மறவாமல் நீங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான மேலான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு நீங்கள் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் நண்பர்களே. ஆக பத்தொன்பதாம் தேதி நடக்கின்ற அந்த தேர்தலில் அதிகமான வாக்குகளை போயா சைட்ல சைட்ல போயா வாக்குகளை பெற்றுக் கொடுத்து உங்கள் வீட்டு பிள்ளையான எனக்கு டெல்லிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நாங்க உட்காந்துங்க, அவனை கூப்பிட்டான். அதனால என்ன அடிச்சு போட்டான். ஒரு பையன், நாங்க உட்காந்து அந்த போட்டு ஒரு பையன் வந்து
அவன் பேர் என்ன?
ஜெகநாதன்.
அவன் பேர் என்ன? அவன் பேர் என்ன?
ஜெகநாதன், ஜெகநாதன்.
என்ன கட்சி?
என்ன கட்சி கேட்டுங்க? ஜெகநாதன் மெஸ்ஸி.
எந்த எந்த ஊர் அவன்?
கரெக்டாக செல்லுமட்டி. நான் செல்லுமட்டி.
ஒரே ஊர் தானே?
ஆமா.
வீடு பக்கம் தானே?
ஆ, பாரு, அங்கதான்.
அது நான் பார்த்துக்கிறேன்.